அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினை செயல் வகை. வினையான் வினையாக்கிக் கோடல் நனைகவுள் யானையால் யானையாத் தற்று. யானையை கொண்டே யானையை பிடிக்கும் செயல் போல ஒரு வினையால் பிறிதோர் வினையை செய்து கொள்வது போன்றதாகும். குருவின் அருளால் இறைவனின் அருளை பெறுவது போன்றதும், தவசீலரின் கருணையால் தெய்வ தரிசனத்தை பெறுவது என்ற ஆறுமுக பெருமானே. ஒரு செயலை செய்யும் போது அதன் பயனால் மற்றொரு செயலை சாதிப்பது செயல்திறன் என்பர். தர்மம் இரண்டு வகையாக உள்ளது எனலாம். ஒன்று சாமானிய தர்மம், மற்றொன்று உயர்ந்த தர்மம். சாமானிய தர்மத்தை எண்ணி உயர்ந்த தர்மத்தை கைவிட்டு விடக்கூடாது என்பது ஞானியர்களின் கருத்து. உதாரணத்திற்கு தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற சாமானிய தர்மத்தை உணர்ந்திருந்தாலும் தனது தந்தையின் கூற்று தவறாக இருந்ததால் பிரகலாதன் உயர்ந்த தர்மத்தின் பக்கம் நின்றான். அதனால் இறைவனே காட்சி தந்து அவனது உயர்ந்த தர்மத்தை நிலைநாட்டினான். கலியுகத்தில் தர்மத்தை நிலைநாட்டவே வந்த ஆறுமுக அரங்கமகா தேசிகர் முருகப்பெருமானின் சூட்சம அவதார ரூபமே. சாமானிய தர்மமாக அன்னதானம் போன்ற தர்மத்தை நாம் செய்தாலும் உயர்ந்த தர்மமாக விளங்கும் குருவின் திருவடியை, குருவை தரிசிக்காமல் இருக்கக்கூடாது. தர்மத்தின் சொரூபம், தர்மத்தின் மறுவடிவம், தர்மத்தின் சாட்சி உயர்ந்த தர்மமாக விளங்குபவர் குரு. குருவின் அருள் நாம் செய்யும் சாமானிய தர்மத்தின் விளைவை பயனாக மாற்றித் தரும் உயர்ந்த தர்மமாக விளங்குகின்றார். நற்செயலை கொண்டு மற்றொரு நற்செயலை செய்து கொள்ள வேண்டும். அதாவது அன்னதானத்தை செய்யும் போதே தாகத்தை தீர்க்க தண்ணீரை தர்மமாக செய்வது என்பது மிகுந்த பலனை தரும். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.